சிவாய. குருவே துணை. அனைத்து குருமார்களையும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னவென்றால் பார்த்தீங்கன்னா, எதை பற்றி பார்த்தீங்கன்னா, ஜாதக பலனை நிர்ணயிப்பது பொதுத்தன்மையா நட்சத்திரமா என்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். ஜாதக பலனை நிர்ணயிப்பது பொதுத்தன்மையா நட்சத்திரமா என்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் அனைவரும் KP astrology Kovai Sivathangam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பதிவில் போவோம். இப்போ பொதுத்தன்மையை பார்ப்போங்க. பொதுத்தன்மை இப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணம், கும்பராசி, அவிட்ட நட்சத்திரங்க. இந்த தனுசு லக்கணம்னு சொல்றது 2 மணி நேரம் இருக்குங்க. 2 மணி நேரம் பிறக்கும் அனைவருக்குமே ஒரே மாரி வாழ்க்கை முறை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு 40 வயசாகி இன்னும் திருமணம் ஆகலை. அப்போனா இதே இந்த இவர் 7:32 PMல பிறந்திருக்கிறாரு. அந்த 2 மணி நேரத்துக்கு இதே தனுசு லக்கணத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே திருமணம் ஆகாம இருக்குமா? லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும்? அதே லக்கணம் தான், அதே நட்சத்திரம் தான், அதே ராசி தான், கிரக நிலைகள் எல்லாமே அதே தான். அப்புறம் மாற்றம் உருவாகுது இல்லை, வேற வேற தன்மைகள் காமிக்குது இல்லை அப்படின்னு சொல்லும்போது இங்க பொதுத்தன்மை பலன் அளிக்காது. அது நான் சொல்லலைங்க, முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா பொதுத்தன்மையில பலன் துல்லியதம் கிடைக்காது என்று தெரிஞ்சுதான் அவங்க நவாம்சத்தை உருவாக்கியிருக்காங்க. நவாம்சத்தோட பயன் என்னன்னா, இப்போ ஜாதகத்தை பார்க்கும்போது எந்த லக்கணம் எந்த சாரத்தில் உள்ளது, எந்த பாதத்தில் உள்ளதுன்னு பார்க்கறதுக்கு தான். எந்த கிரகம் எந்த சாரத்தில் எந்த பாதத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்து பலன் சொல்றதுக்கு தான் நவாம்சத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் இங்க நட்சத்திரம் முக்கியப்படுகிறது. பலனை நிர்ணயிக்கிறதுக்கு நட்சத்திரம் ரொம்ப முக்கியம் படுகிறதுன்னு சொல்லி தான் முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. ஒரு ராசியை 9ஆக பிரிச்சிருக்காங்க. எப்படி? அதாவது ஒரு ராசியில 2.25 நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்தை 4 பாதமா பிரிச்சு 9ஆக பிரிச்சிருக்கிறார்கள். சரிங்களா? இப்போ நம்ம உதாரண ஜாதகத்தை வச்சு பார்ப்போம், சொல்றேன். உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உயர்கணித சார ஜோதிட முறையில பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு நட்சத்திரத்தை 9ஆக பிரிக்கிறாங்க. ஒரு திசைக்கு 9 புத்தி இருக்குங்களா? எந்த திசையா இருக்கட்டும், புதன் திசையா இருக்கட்டும், புதன் திசையில 9 புத்திகளும் வரும். அதே மாதிரி தான் 9 கிரகங்கள் திசையிலையும் 9 புத்திகள் வரும். அதை தான் அந்த ஒரு பாவத்தை, ஒரு பாவத்தின் நட்சத்திரத்தை 9ஆக பிரிக்கிறார்கள். அதுதான் உப நட்சத்திரம். சரிங்களா? அது மூலியமா நம்ம பலனை நிர்ணயிப்பது பாருங்க, எவ்வளவு துல்லிதமா வருதுன்னு பாருங்க. இவருக்கு லக்னம் உப நட்சத்திரம் ராகுங்க. தொடர்பு பார்த்தீங்கன்னா 6 12 காமிக்குதுங்க. அதாவது கல்யாணம் சொல்றது 1 7ன்னு சொல்றதுதான் கல்யாணம். 6 12ன்னு சொல்றது தனிமை வாழ்க்கை, திருமணம் கைகூடாமல் இருப்பது, ஹெல்த் தொந்தரவு, இதை காமிக்கிறதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தை பார்க்கணுங்க. முக்கியமா ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு சொல்ற அமையும், அவர் எதெல்லாம் அணிவிப்பாருன்னு சொல்றது மெயினா லக்கணம் தான். அதுக்கப்புறம் தான் இந்த மீதி 11 பாவங்களும். தலைமை பாவம் சொல்றது லக்கணம் தான். அப்படின்னு சொல்லும்போது இந்த தலைமை பாவம் பார்த்தீங்கன்னா 6 12 காமிக்குது. அப்போனா இவருக்கு ஜோடியை மறுக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்க்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தை பார்க்கணுங்க. 7ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா இவருக்கு சந்திரன் உபநட்சத்திரமா வராரு. சந்திரன் உபநட்சத்திரமா வர்றது ஒரு மைனஸ்ங்க. அதாவது நிலையான பாவங்களுக்கு சந்திரன் உபநட்சத்திரமா வர்றது ஒரு மைனஸ். சரிங்களா? இது ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கலஸ்தர காரகன் சொல்றது சுக்கிரன். இங்க சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6 12க்கு உபநட்சத்திரமா வந்து கேது அவரு கேது வந்து 6 8 கையில வச்சிருக்கிறாரு. அதாவது சுக்கிரன் வந்து 6 12க்கு உபநட்சத்திரமா வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. அந்த கேது 6 8 வச்சிருக்கிறாரு. இறுதி தொடர்பு பார்த்தீங்கன்னா 6 8 12 வருது. அப்படின்னா அந்த 6 8 12ன்னு சொல்றது அவருக்கு வாழ்க்கை துணை அமையாமல் இருப்பது, மனைவி மூலம் சுகம் கிடைக்காம இருப்பது, இதெல்லாம் காமிக்கக்கூடியது இருக்குங்க. அப்படின்னா இங்க வந்து 3 கொடுப்பனையும் ரொம்ப வீக்கா இருக்கு. சரிங்களா? இவருக்கு 40 வயசு ஆகுது, இன்னும் திருமணம் ஆகல. அப்படின்னு சொல்லும்போது இங்க பாத்தீங்கன்னா இவர் பிறந்த நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஒரே லக்னம் தானே இருக்கும். அப்படின்னு சொல்லும் போது அந்த ரெண்டு ஒரே லக்னத்துல பிறந்த அத்தனை பேத்துக்கு ஒரே பலன் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா இல்ல இல்ல. பாத்தீங்களா உங்களுக்கு எப்படி பாருங்க, இவருக்கு இன்னும் திருமணமே ஆகல. ஆனா இவர் கூட இவர் பிறந்த நேரத்துக்கே பிறந்தவங்க, அதாவது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தள்ளி பிறந்தவங்களுக்கு அவங்க திருமணமாகி வாழ்க்கையில செட்டில் ஆயிருப்பாங்க. இதுதாங்க நம்ம நட்சத்திரத்தை முக்கியத்துவத்தை கொடுக்குறோம். அந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப துல்லிதமா பார்க்கும்போது உப நட்சத்திரத்தை நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி.